நாங்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அல்லா நாராயணா ஏஸ் என்றால் ஒருவரே என்ற கொள்கையிலே நாங்கள் தனிப்பட்ட முறையிலே இருக்கிறோம். எங்களுக்கு எந்த இதை சம்பந்தப்படுத்தியும் இதுல இல்லை. இதுல நாங்கள் குரானையும் படிச்சிருக்கோம். அதுல என்னன்னு சொன்னா அல்லாவுக்கு உருவம் இல்லை என்பது பொதுவான கருத்து. ஆனால் வேதத்திலே பைபிளில் பார்த்தா என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்முடைய சாயலின்படியும் நம்முடைய ரூபத்தின்படியும் மனிதனை உண்டாக்குவோமாக அப்படின்னு என்ன செய்யப்பட்டிருக்கு.
அதற்கு காரணம் என்னவென்றால், நம்முடைய இஸ்லாமியர்களுடைய சில செயல்பாட்டின் காரணமாகத்தான் இஸ்லாத்தை தவறுதலாக மக்கள் விளங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அது மக்கள் மீது உள்ள குறை கிடையாது, இந்த இஸ்லாத்தை தவறாக செயல்படுத்தியவர்கள் மீது உள்ள குறை. இப்ப இஸ்லாமியர்கள்னு சொன்ன உடனே டக்குன்னு இந்து கிறித்துவ நண்பர்களுக்கெல்லாம் நினைவுக்கு வருவது என்னன்னா, இந்து மத பாடல்கள், கிறித்துவ மத பாடல்கள், இஸ்லாமிய பாடல்கள்னு சொல்லி டக்குன்னு நாகூர் ஹனீஃபாவுடைய பாடல்களை கேட்பாங்க. ஆனா இஸ்லாத்திற்கும் நாகூர் ஹனீஃபாவுடைய பாடல்களுக்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. இஸ்லாத்தின் மூல ஆதாரங்கள் என்னவென்றால் திருமறை குரான், இறைவனால் இறக்கி அருளப்பட்ட வேதம். இன்னொன்று நபிகளாருடைய போதனைகள். இந்த ரெண்டு மட்டும்தான் இஸ்லாம் என்று தகுதி பெற்ற அங்கீகாரம் பெற்ற ஒன்று. நாகூர் ஹனீஃபாவுடைய பாடல்களுக்கும் இஸ்லாத்துக்கு சம்பந்தமே இல்லை. அவருடைய பாடல்களுடைய இங்கு இடுக்கள் என்ன வரும்? எல்லா இசைகளாகவே கலந்து கிடக்கும். இசைகளால் பின்னி பிணைந்திருந்தால் அது இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாது. இசைகளை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் அதை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மார்க்கம். அதை கண்டிக்கிற இசை கருவிகளை இசையை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு தடுத்திருக்கிற மார்க்கம். அது ஒண்ணு தப்பு. ரெண்டாவது, நாகூர் ஹனீஃபா அவர்களுடைய பாடல் வந்து அவர் ஒரு தொண்டை தொழிலாளி. தொண்டை தொழிலாளின்னு சொன்னா ஒரு பாட்டுக்கு இவ்வளவு காசுன்னு சொன்னா எப்படி வேணாலும் பாடுவார். ஒரு இடத்துல பாடுவாரு, அருள்மலை பொழிவாய் ரஹ்மானே, அந்த ஒரு இறைவனை கூப்பிட்டு பாடுறார். ஆழமெல்லாம் அழகாய் படைத்தோனே, வள்ளல் நபியை தந்தோனே அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு கடவுள் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து இறைவனை ஒருவன் என்று அறிவோம், அந்த ஒருவனை இறைவன் என்று அறிவோம், இறைவனுக்கு இணை துணை இல்லை, இதுவே இஸ்லாத்தின் கொள்கை இப்படின்னு ஒரு பக்கம் பாடுறாரு. இன்னொரு பக்கம் எப்படி பாடுவார்னா, ஒரு சாகுல மீதுன்னு சொல்லி ஒரு மனிதர் வாழ்ந்து இறந்துட்டாரு. அவரை கடவுள் மாதிரி என்ன செய்யறாரு, நீ எங்கே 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 நாகூர் மீரானே, நாகூர்காரர் அவரு, நாகூர் மீரானே உன் வாசல் தேடி வந்தோம் ஐயா கோமானே அப்படின்ட்டு அவரை கடவுளாக்கி பேசுவாரு. இன்னொரு இடத்துல ஒரு பாட்டு போறாரு, உம்மதமா எம்மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எந்த மதமோ ஆண்டவன் அந்த மதம்ட்டு அப்படி பாடுவாரு. அப்போ இவர் காசு கொடுத்தா எப்படியும் பாடிட்டு போயிருவார், அது இஸ்லாம் ஆகாது. அது மாதிரி அவர் எப்படி பாடிட்டாருன்னா, உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவன் அப்படின்னு ஒரு பாட்டு பாடிட்டாரு. அதனால மக்கள்கிட்ட என்ன பழக்கமாயி போச்சு, இறைவனுக்கு உருவம் இல்லை போல இருக்குது. அதனாலதான் முஸ்லிம்கள் என்ன செய்யறாங்க, முன்னாடி எதுவுமே இல்லாம வணங்கிட்டு இருக்கிறாங்க, அப்ப இறைவனுக்கு உருவம் இல்ல அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட பரவிருச்சு. ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடியது என்னவென்றால் இறைவனுக்கு உருவம் உண்டு என்று சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட சொன்னார்கள், இறைவனுக்கு உருவம் உண்டு, அவனுக்கு முகம் உண்டு. திருக்குர்ஆனிலே சொல்லப்படுகிறது, குல்லுமன் அலைஹா ஃபான், இந்த உலகம் எல்லாம் அழிக்கப்பட்ட பிறகு வ யபுகா வஜ்ஹு ரப்பிக துல்ஜலாலி வல்லிக்ராம், கீர்த்தியும் சங்கையும் மிக்கிய உன்னுடைய இறைவனின் முகமே நிலைத்திருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல யூதர்கள், அதாவது வேதக்காரர்கள் சொல்கிறார்கள், எதுல்லாஹி மகுலூலத்துன், அல்லாஹ்வுடைய கைகள் பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இல்லை, அவனது இரண்டு கைகளும் விரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அப்ப இறைவனுக்கு கைகள் இருக்கிறது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்கிறார்கள், தோழர்களே, நீங்க இன்னைக்கு பதினைந்தாம் நாள் இரவில் பௌர்ணமி வெளிச்சம் தானே, இந்த பதினஞ்சாவது இரவுல வந்து அந்த வளர்ப்பிறை வளர்ந்து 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 அப்படி பெருசாகி போயிடும், வட்டமா இருக்கும். இந்த வட்ட நிலவை பளிச்சுன்னு பாக்குறீங்கல்ல, இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இடையில தடங்கள் ஏதாவது இருக்குதான்னு கேக்குறாங்க. இல்ல. பளிச்சுன்னு தெரியுதா? ஆ தெரியுது அப்படிங்கிறாங்க. சரி, மேகம் இல்லாத பொழுது சூரியன் உங்களுக்கு தெரியுதான்னு கேக்குறாங்க. ஆ தெரியுது. மேகம் மறைக்காத போது சூரியன் எப்படி தெரியுதோ பளிச்சுன்னு, எப்படி எந்த விதமா தடை இல்லாம இருக்குதோ அது மாதிரி நாளை மறுமை நாளில் இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள், அவன் தன் திருமுகத்தை உங்களுக்கு காட்டுவான் என்று இந்த இறை தூதரவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இறைவனுக்கு உருவம் உண்டு. எங்கே நாம வித்தியாசப்படுகிறோம் என்று கேட்டால், அந்த உருவத்தை எப்படி இருக்கும்னு நம்ம கற்பனை பண்ணக்கூடாது. அதுதான் நம்ம மீது உள்ள தவறு. இறைவன் நம்ம எப்படி கற்பனை பண்ணணும்னா, நம்ம ஒரு அழகு, நம்மளே அழகா இருக்கணும்னு விரும்புவோமா இல்லையா? கொஞ்சம் கருப்பாயிட்டோன்னு வைங்க, பேரன்ல ஒளி பூச, அந்த பா என்ன நம்ம பூச, கடல மாவு பூச, எப்படியாவது வெள்ளையா காட்டணுமே அப்படின்னு நினைப்போம். பெண்களா சொல்லவே வேண்டியது இல்லை. கொஞ்சம் வந்து முடி கம்மியா இருந்துச்சுன்னா எந்த எண்ணெயை போட்டாவது வளர்த்தலாம் அப்படின்னு நினைப்போம். ஏன்னா நம்முடைய முகமும் நம்ம முகம்தான், உடம்புல எந்த பகுதி எப்படி இருந்தாலும் சரி முகம் பளிச்சுன்னு இருக்கணும். அதுதான் மக்கள்கிட்ட பிரசன்டேஷன் பண்ணக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் பளிச்சு நல்லா இருக்கணும்னு எதிர்பார்க்கிற நாம கடவுள்னு நாமளே உன்னை சித்தரிச்சு கொஞ்சம் கோரமான முகத்தை காட்டிட்டு வைங்க, இந்த முகத்தை நம்ம ஏற்கனவே பார்த்தோமா? நாம என்ன செய்யறோம், இது எங்க அப்பா இப்படி இருப்பாருன்னு வரைஞ்சு காட்டுறோம். ஒருத்தர் உங்க அப்பா இப்படி இருப்பாரு, போட்டோ எல்லாம் எடுக்காத காலகட்டம், இப்படித்தான் இருப்பாருன்னு வரைஞ்சு காட்டுறோம். எங்க அப்பாவை நான் முன்ன பின்ன பார்க்காம வரைஞ்சு காட்டினா அது தெரியாது, சரியில்லை. அதே மாதிரி முன்ன பின்ன பார்க்காம வரைய இருக்கட்டும், அது அலங்கோலமா வரைஞ்சு வச்சுட்டா, ஏண்டா இப்படியா நான் இருந்தேன், இப்படியா நீ என்ன பார்த்த, இந்த மாதிரி வரைஞ்சு வச்சிருக்கேன், அவரே வந்து கேட்பாரா இல்லையா? அது மாதிரி கடவுளை பொறுத்த வரைக்கும் இறைவனுக்கு முகம் இருக்கிறது, எப்படி இருக்கிறது நமக்கு தெரியாது. இறைவனுக்கு கைகள் இருக்கிறது, எப்படி இருக்கு என்று நமக்கு தெரியாது, நமக்கு சொல்லித் தரப்படவில்லை. இறைவனுக்கு கால்கள் இருக்கிறது, எப்படி இருக்கிறது என்று நமக்கு சொல்லித் தரப்படவில்லை. அதே போல இந்த உலகத்துல இறைவனை இறை தூதர்கள் உள்ளிட்ட யாருமே இறைவனை நேரில் கண்டது கிடையாது. ஏன் நேரில் கண்டது கிடையாதுன்னா, இறைவனை நேரில் காண்பதற்கு இந்த கண்ணுக்கு சக்தி வழங்கப்படவில்லை. அதான் விஷயமே. இது எப்படி உங்களுக்கு ஈஸியா புரிந்து கொள்ளலாம் என்று கேட்டால், இப்ப மேஜிக் ஷோலாம் நடத்துறாங்கல்ல, சர்வ சாதாரண பெரிய ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கூப்பிட்டு வச்சு அப்படியே ஒரு சின்ன ஒரு பொடியை தூவி விட்டுருவாங்க. மக்களே, உங்கள் கண் முன்னால் யானை நின்று கொண்டிருக்கிறது தெரிகிறதான்னு கேட்பாங்க. இல்ல அப்படிம்பீங்க. இல்லையா, ஒரு பொடியை தூவிட்டு இப்ப தெரிகிறதா அப்படிம்பாங்க. ஆஹ் இப்ப இருக்குது, எங்க போச்சு இந்த யானைன்னு கேட்பாங்க. மேஜிக்ன்றாங்க. நம்ம இப்படி எப்படிங்க இவ்வளவு பெரிய யானை இங்க இருக்குது, இவ்வளவு பெரிய யானை நம்ம கண்ணுக்கு தெரியல நம்ம நினைப்போம். ஆனால் அது ஒரு வகையான லைட் இருக்கிறது. அந்த லைட்டை போட்டா கருப்பா இருக்கிறது தெரியாது. யானை கருப்பு தானே, கருப்பா இருக்கிறது மறைச்சிரும். அந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டா கருப்பா இருக்கிறது தெரிஞ்சு போயிடும். இதுதான் விஷயமே. அப்ப சாதாரண ஒரு சின்ன இந்த கெமிக்கல், இந்த விஞ்ஞானத்தினுடைய இந்த நுட்பத்திலேயே நமக்கு சில பெரிய பிரம்மாண்ட பொருளே தெரியாம போகுதுன்னா, இறைவனை பார்க்கறதுக்கு இந்த கண்ணுக்கு சக்தி இருக்கா? இல்ல, சக்தி நமக்கு வழங்கப்படல. இரண்டாவது, இந்த இறைவன் உருவமற்றவன்கிற ஒரு தவறான கொள்கையை இஸ்லாத்துல எதனால புகுத்திட்டாங்கன்னு கேட்டா, இந்த நல்ல மனிதர்கள்னு சிலர் இறந்தவர்களை கடவுளாக ஆக்க ஆரம்பிக்கிறாங்க இஸ்லாமியர்கள். நான் மத்த இஸ்லாமியர்களை தான் குறை சொல்லிட்டு வரேன். இஸ்லாமியர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, குர்ஆனையும் நபிகளாருடைய வழிமுறை முறைகள் போதனைகளை சரியாக விளங்காம அந்த அறியாமையின் காரணத்தினால் அந்த நல்ல மனிதர்கள் இறந்து போன உடனே இவங்களுக்கு கடவுளுடைய அந்தஸ்து இருக்குது, இவங்க கடவுளுடைய நெருக்கமான ஆட்கள், நம்ம சொல்றதையெல்லாம் இவங்க கடவுள்கிட்ட எடுத்து சொல்றவங்க நம்பி இவங்கள்ட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்ப மக்கள் கேட்கறாங்க, என்னங்க இறந்தவங்கள்ட்ட போய் பேசுறீங்களே, தூங்குறவன்ட்ட பேசினாலே பதில் வராது, இறந்தவங்க எப்படிங்க காது கேட்கும் அப்படின்னு கேள்வி கேட்கும் போது இப்ப அவங்களுக்கு பதில் சொல்ல முடியல. அப்பதான் இந்த கொள்கையை திணிக்கிறாங்க, இறைவன் உருவம் இல்லாதவன், இறைவன் எங்கும் இருக்கிறான், எதிலும் இருக்கிறான், இதிலும் இருக்கிறான்ட்டாங்க. இதுக்குதான் அந்த கொள்கையை உண்டாக்குனாங்க, அத்வைத கொள்கை. அந்த கொள்கைக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லை. இறைவனை பொறுத்த வரைக்கும் அவன் உயர்ந்தவன், அவன் வந்து அவன்தான் ஆதியும் அவன்தான் அந்தமும். அப்ப அந்த மாதிரி ஒப்பில்லாத ஒரு இறைவன், அந்த உருவத்திற்கு நாம கற்பனை செய்யாமல் உருவம் இருக்கிறது என்று நம்ம நம்பிக்கொள்ள வேண்டும். நிலைத்திருக்கக்கூடிய அந்த நித்திய ஜீவனாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் இந்த உலகத்தை படைத்து ஏழு வானங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சிம்மாசனத்தில் இருக்கிறார் என்பதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய கொள்கை. அப்படி இருக்கும் பொழுது உருவம் அற்றவன் என்பதை இஸ்லாத்துல சொல்லப்படாத கொள்கை. நீங்க சொல்ற மாதிரி உருவம் அற்றவன்கிறத வந்து நாங்களும் எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயம். சமீபத்துல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட முஸ்லிம்கள்ல ஒரு சிலர் இறைவனுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு இறைவனுக்கு உருவம் இல்லைன்னு குர்ஆன்ல எடுத்து காட்டிருங்க, நபிகளாருடைய போதனையில எங்காவது எடுத்து காட்டிருங்கன்னு கேட்டோம். அவங்களால பதில் சொல்லவே முடியல. மாறாக இறைவனுக்கு உருவம் இருக்கிறது, அது எப்படி இருக்கிறது என்று நம்மால் சித்தரிக்க முடியாது, சித்தரிக்க கூடாது என்பதை நாம எடுத்துரைத்து ஒரு கலந்துரையாடல் கூட நாம செய்திருக்கிறோம்.